சார் சார் என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க சார்? நீங்கள் ப்ரமோவில் வந்து சில சீன்ஸ்லாம் காமிச்சிங்க, எபிசோடில் வந்து நாங்களும் பார்க்கலான்னு சொல்லிட்டு இருந்தோம். லைவில் தான் உங்களுக்கு வந்து எதுவுமே வந்து கட் பண்ண முடியாது, அப்படியே போட்டுறீங்க. அதனால நீங்கள் சொல்லாததெல்லாம் வந்து நாங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுவோம். ஆனால் இப்போது எபிசோடில் வந்து, அதாவது வீக்கெண்ட் எபிசோடில் நீங்கள் காமிக்கிறது தான் வந்து நாங்கள் பார்க்க முடியும். ஸோ அப்புறம் எதுக்கு வந்து நீங்கள் ஒரு ப்ரமோ போட்டிங்க இல்லையா, அதில் ஒரு சம்பவம் நடந்தது. பாரு வந்து வாஷ்ரூம் ஏரியாவில் போயிட்டு அழுதுட்டு எல்லாரும் வந்து கன்சோல் பண்ணுறாங்க உட்காந்துட்டு. ஸோ அந்த சீன்ஸ்லாம் வந்து ஏன் வரல? இருந்தது கொஞ்சமாக இருந்தது. ஆனால் ப்ரமோவில் காமிச்ச அந்த பர்டிகுலர் மொமெண்ட், கமருக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிற மொமெண்ட் ஏன் வரல? அதுதான் எங்களுடைய கேள்வி. அதுக்கப்புறம் காலையில் ப்ரமோன்னு சொல்லிட்டு ஒரு விட்டிங்களே, கேவலமான ஒரு விஷயம். ஸோ அது வந்து நல்லாவே இல்லை. இந்த மொட்டைக்கடுதாசிக்கு வந்து எந்த ஒரு லிமிட்டும் கிடையாதுன்னு சொல்லிட்டு நீங்களே நேற்று சொல்லிட்டீங்க. ஸோ அதிலே புரிஞ்சிச்சு நம்ம வந்து மொட்டைக்கடுதாசி மேட்ரை வந்து டிஸ்கஸ் பண்ண மாட்டோம், இது வந்து ஃபன்னாக தான் எடுத்துன்னு போவோம்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் ப்ரமோ போட்டிங்க. இப்போ வந்து அந்த மொட்டைக்கடுதாசி வந்து எல்லாருமே எழுதிக்கிங்க, ஒருத்தருக்கு மட்டும் கிடையாது. என்ன வசந்திக்கும் தர்மலிங்கத்துக்கும் மட்டுமா எல்லாரும் எழுதுங்கன்னு சொல்லிட்டீங்க. ஆனால் கடைசி வரைக்கும் வசந்திக்கும் தர்மலிங்கத்துக்கும் யார் மொட்டை கடுதாசி போட்டாங்க, அதில் உங்களுடைய கருத்து என்ன? இதில் வந்து நிறைய பேர் பலவித கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த லெட்டரில் எதுவுமே இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில பேர் வந்து இல்லை இது வந்து தப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு பொதுவாக ஒரு கருத்து என்ன, இல்லைனா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அதெல்லாம் வந்து நாங்கள் அவளோட எதிர்பார்த்தோம். ஆனால் எதுவுமே நடக்கலை. அட்லீஸ்ட் இன்றைக்கி எபிசோட்லேயாவது போடுவீங்களா? சரி, இப்போ யார் யாருக்கெல்லாம் வந்து எழுதிட்டாங்க பார்த்தீங்கன்னா, நம்ம எஃப்ஜே வந்து கமருக்கு வந்து எழுதுறாரா லெட்டர். அதுக்கப்புறம் நம்ம பாரு திருந்த மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து இப்போ போயிட்டுருக்கு. பாரு கமருதீனுக்கு தான் வந்து லெட்டர் எழுதுறாங்க. அன்பே கம்முன்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த லெட்டர் வந்து எழுதிட்டுருக்காங்க. அன்பே கம்மு, உன்னெல்லாம் இப்பொழுது தாடி இல்லாமல் தான் பார்க்க குழந்தையா இருக்குது, அந்த என்னமோ வந்து சம்திங் ரைட் பண்ணுறாங்க. சாந்திரா வந்து வக்ரம் பிடிச்சவனுக்கு எழுதுறாங்க. ஸோ பாருக்கு வந்து இது யார், கனி எழுதுனதா இல்லை எஃப்ஜே எழுதுனதா எனக்கு புரியல. இல்லை எஃப்ஜே வந்து கமருதீனுக்கு தான். ஸோ பாருக்கு வந்து யார் எழுதியிருப்பாங்க? கனி ஓர் விக்ரம், இவங்க ரெண்டு பேரில் தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு விக்ரம் தான் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நீ ஏன் இவ்வளோ கேவலமாக விளையாடுறேன்னு சொல்லிட்டு, நீங்கள் மட்டும் என்ன ஒழுங்காக விளையாடுறாங்க? எங்கள் வீக்கெண்டில் தான் வந்து தெரிஞ்சு போச்சு நீங்கள் வந்து எப்படி விளையாடுனீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமேட்டு இந்த இந்த மாதிரி ஒரு வேர்டு வந்து யூஸ் பண்ணுமா? அங்கே போன வாரம் ஃபுல்லாகவே வந்து எஃப்ஜே கேவலமான ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருந்தா. ஸோ அதை கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லை. திருப்பியும் திருப்பியும் பாரு மேலே வந்து உங்கள் வன்மத்தை கொட்டுங்கடா.